வணக்கம் உறவுகளே. இன்றைக்கான வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு முக்கியமான டிப்ஸு எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்காக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, உனக்கு வியூஸ் போகுதா, நீ என்ன டிப்ஸு சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்க கேட்டுட்டு போகலாம். என்ன அப்படின்னா, அதாவது எல்லாருக்குமே எல்லா விஷயமே YouTube சேனல் ஆரம்பிக்கும் போது தெரியாது. நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கும். அதாவது சேனல் ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம போய் உள்ளே போய் வீடியோஸ் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் நிறைய தப்பு செஞ்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் நானும் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஒரு சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு இப்போ நானே கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய டிப்ஸ் வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு தெரியாத விஷயத்த கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நமக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டவுட்டும் கேட்டிருந்தீங்க, அதாவது ஸ்பேனர் கொடுக்கறதுனால என்ன யூஸ் இருக்குது, கொடுக்கலாமா வேண்டாமா, ஸ்பேனர்னால அதோடைய நன்மை என்ன, அதோடைய தீமை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்பேனர் அப்படின்றது நம்ம வந்து வீடியோஸில் வந்து, அதாவது வீடியோ போடும்போது ஷார்ட்ஸ் போடும்போது வந்து கொடுக்க முடியாது, கொடுக்கறதும் கிடையாது. மேக்ஸிமம் வந்து லைவ் வீடியோவில் தான் நம்ம வந்து எப்போவுமே ஸ்பேனர் கொடுப்போம். இப்போ புதுசாக நிறைய பேர் சேனல் ஆரம்பித்து லைவ் வீடியோ போடும்போது ஸ்பேனர் கொடுக்குறீங்க. முன்னாடிலாம் வந்து லைவ் வீடியோ அப்படின்றது ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் லைவே போட முடியும். அப்புறம் வந்து நூறாக இருந்துச்சு, நூற்றம்பது இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தாவே நம்மளால் லைவ் வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லி YouTube ல ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்தாவே நீங்கள் வந்து லைவ் வீடியோ ஆட்டோமேட்டிக்காக போடலாம். இந்த லைவ் வீடியோ போடும்போது நிறைய பேர் வருவாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதில் வந்து ஒரு நூறு பேர் நல்லவங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பேர் கொஞ்சம், அதாவது கெட்டவங்கன்னு சொல்லலாம், பேட் கமெண்ட் போடுறவங்களாவும் இருப்பாங்க. பேட் கமெண்ட் அப்படின்னா என்ன, நீ நல்லாவே இல்லை, அசிங்கமாக இருக்க, மூஞ்சியை பாரு, முகரை பாரு அப்படின்னு சொல்கிறதா பேட் கமெண்ட்டு? அப்படி இல்லைங்க. நிறைய பேர் வந்து அசிங்கமாக ஒரு தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. லேடிஸ்லாம் வந்து பெரும்பாலும் வந்து ஜென்ஸோடைய லைவை விட லேடிஸ் லைவ்ல வந்து அதுவும் ஃபேஸ் காட்டி லைவ் போடும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். இது எல்லாருக்குமே தெரியும். நல்லா நம்ம வந்து ஃபேஸ் காட்டணும் அப்படின்னா ஃபேஸ் காட்டி வரும்போது நிறைய பேட் கமெண்ட்ஸும் வரும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து லைவ் வீடியோ போடும்போது நைட்டில் வந்து லைவ் வீடியோ போடும்போது நமக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும். நான்லாம் வந்து லைவ் வீடியோ போடுறேன், ஆனால் நைட்டில் வந்து ஃபேஸ் காட்டி போடுறதில்ல. அதுக்கு வந்து நம்ம வந்து துணையோட போட்டோம் அப்படின்னா, அதாவது உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் அண்ணனோ தம்பியோ யாராவது இருந்து கூட இருந்து போடும்போது ஒரு அவ்வளோவா வந்து பேட் கமெண்ட்ஸும் வராது. நம்ம ஒரு ஆளாக போடும்போது நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரும். அதனால வந்து ஃபேஸ் காட்டாமல் பேக் கேமரா திருப்பி வந்து நம்ம வந்து லைவ் வீடியோ போடலாம். அப்போ வந்து லைவ் வீடியோ போடும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்க கேட்பாங்க, ஒரு சில பேர் கேட்பாங்க, ஸ்பேனர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த ஸ்பேனர் அப்படின்னா என்ன, ஸ்பேனர் கொடுக்குறது எப்படி? அதாவது அவங்க கேட்குறாங்க இல்லையா, உங்களுக்கு அவங்க வந்து உண்மையானவங்களா இல்லை ஒரு மாதம் லைவ்ல வராங்களா, அவங்க நல்லா பேசுகிறாங்களான்னு பாருங்க. ஒரு மாதம் வந்ததை வச்சும் வந்து நம்ம ஸ்பேனர் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக வந்து நீங்கள் ஸ்பேனர் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு ஃபோன் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபோனில் வந்து நீங்கள் வந்து லைவ் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, இன்னொரு ஃபோனை வச்சு நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்து வச்சுக்கிட்டு யார் யார் பேட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து நீங்கள் டைம் அவுட் கொடுக்கலாம், சரியா? இல்லை அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்டோட செல் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்பேனர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கையானவங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணலாம், டைம் அவுட் கொடுக்கலாம். டைம் அவுட் அப்படின்னா என்ன? அதாவது அவங்க வந்து உங்களுக்கு ஒருத்தர் பேட் கமெண்ட் போடுறாங்க, அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பேனர் கொடுத்துருக்கீங்க. அந்த ஸ்பேனர் எப்படி கொடுக்குறது அப்படின்னா, அதாவது வர்ற ஐடியில் உங்களுக்கு நம்பிக்கையானவங்களுக்கு நீங்கள் ஸ்பேனர் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஐடியை வந்து நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் என்னது பின் மெசேஜ்னு கேட்கும். அடுத்து வந்து ஆடஸ் மோடுலர் அப்படின்னு கேட்கும். நீங்கள் அந்த ஆடஸ் மோடுலர் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதில் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்பேனர் ஓப்பன் ஆயிரும். அது வந்து எப்படி அப்படின்னா அந்த ஸ்பேனர் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அவங்க வந்து எதுக்காக இந்த ஸ்பேனர் வச்சுருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு லைவ் வீடியோவில் பேட் கமெண்ட் வரும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பேட் கமெண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி ரிமூவ் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த பேட் கமெண்ட் வந்தாலும் அடிக்கடி வந்து கமெண்ட்டை வந்து டெலிட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி டெலிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையாகவே வியூவர்ஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அடிக்கடி வந்து லைவ் வீடியோவில் வந்து மெசேஜ் வந்து டெலிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மெசேஜ் இருபது மெசேஜ்க்கு மேலே பேட் கமெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் மெசேஜ் வந்து டெலிட் கொடுத்தா கூட உங்களுக்கு ஒரு ஆயிரம் வியூவர்ஸ் போகிறது வெறும் நூறு இரநூறு தான் போகும். அப்படியே உங்களுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதை விட என்ன பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா டைம் அவுட் கொடுக்கறதுக்கு போதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஹைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூவர்ஸ் வந்து வீடியோஸ்லேருந்து லைவ்லேருந்து எதுக்குமே வியூவர்ஸே போகாது, ஷார்ட்ஸு கூட போகாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஹைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா போகவே போகாது. அதாவது நம்மளுக்கு அதாவது நம்ம கூட பண்ணியிருக்க மாட்டோம், நமக்கு ஸ்பேனர் கொடுக்குறோம் இல்லையா, அவங்க நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம், நம்மளுடைய ரிலேஷனாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாகும். என்னடா அது நம்ம அக்காவை நம்ம தங்கச்சியை நம்ம சிஸ்டர் அதாவது நம்ம ஃப்ரெண்டை வந்து இந்த மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, டைம் அவுட் கொடுக்கறதுக்கு பதிலாக ஹைட் பண்ணி விட்ருவாங்க. எப்படி ஹைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வியூவர்ஸே போகாது. அப்படி இல்லாமல் அதே மாதிரி ஸ்பேனர் கொடுத்தவங்க வந்து லைட்டாக வந்து டைம் அவுட் கொடுக்குறதுக்கு போல் ஹைட் பண்ணிடுவாங்க, அது வந்து மறந்துடுவாங்க, கை டச் ஆகி கூட ஹைட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ என்ன ஆகிரும், நம்மளோட சேனலுக்கு வியூவர்ஸ் கம்மியாயிரும். மேக்ஸிமம் இப்போல்லாம் நான் அவ்வளோவா யாருக்குமே ஸ்பேனரே கொடுக்குறதே இல்லைங்க.
அப்படி ஏன்னா நம்மளே வந்து அதை வந்து ஸ்பேஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ரீட் பண்ணிகிட்டே வரும்போது பேட் கமெண்ட் இருந்தது அப்படின்னா டைம் அவுட் கொடுங்க. டைம் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் மெசேஜை டெலீட் பண்ணீங்க அப்படின்னா வியூவர்ஸ் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வந்து அவங்களுடைய ஐடியை ஹைடு பண்ணாதீங்க. ஹைடு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு வியூவர்ஸ் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த ஸ்பேனர் வச்சு அதை அதான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் ஸ்பேனர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம அக்காவோ தங்கச்சியோ வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய அதை ஹைடு பண்ணிக்கிட்டே போயிடுவாங்க. அது வந்து நமக்கு தெரியாது. கடைசியாக என்னடா அது வியூவர்ஸே போக மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது குரோமில் போய் செக் பண்ணும்போது தான் தெரியும் இது எப்படி ஹைட் ஆயிடுச்சு. ஹைட் ஆனனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி வியூவர்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அது மாதிரி பிளாக்கும் பண்ணக்கூடாது, ஓகேவா? பிளாக் பண்ணாலும் நமக்கு வந்து வியூவர்ஸ் கம்மியாயிரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க இந்த வியூ அதாவது ஸ்பேனர்னா என்ன, ஸ்பேனருடைய நன்மை என்னென்னு. இப்போ உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்பேனர் அப்படின்றது எல்லாருக்குமே கொடுக்கக்கூடாது. அது மாதிரி வீடியோவில் அதாவது நம்மளுடைய லைவ்ல ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு மேலே எல்லாருக்குமே நீங்கள் ஸ்பேனர் கொடுத்து வைக்கும் போதும் நிறையா பேருக்கு கொடுக்கும் போதும் உங்களுக்கு வியூவர்ஸ் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி அதாவது சேனல் வந்து அவங்களால முடிஞ்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா பத்து பேர் சேர்ந்தா ரிப்போர்ட் கொடுத்து உங்கள் சேனலில் தூக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதாவது உங்கள் சேனலை டெலீட் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால வர்ற எல்லாருக்குமே நீங்கள் ஸ்பேனர் கொடுக்காதீங்க. இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேருக்கு நான் ஸ்டார்டிங்கில் ஸ்பேனர்னால் என்ன, அது எப்படி கொடுக்குறதுன்னு கூட சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் வீடியோக்கு லைவுக்கு அவங்க லைவுக்கு ரொம்ப நாள் போகல. இப்போ கூட நான் போகும்போது எனக்கு ஸ்பேனர் கொடுங்க, அதாவது சும்மா ஒரு விஷயத்துக்காக, அதாவது நான் எதையும் செக் பண்ணவோ டெலீட் பண்ணவோ கிடையாது. ஸ்பேனர் வந்து ஒரு மெசேஜ் வந்து பேடாக வந்துச்சு, அதுக்காக ஸ்பேனர் கேட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்பேனர் இப்போ நான் யாருக்குமே கொடுக்கறது கிடையாது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்போ பார்த்துக்கங்க, அப்போ எந்த அளவுக்கு இதாகிட்டாங்கன்னா அப்போ ஸ்பேனரோட முக்கியத்துவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நான் தான் ஸ்பேனர் சொல்லி கொடுத்தேன், எப்படி போடுறதுன்னு சொன்னேன். நம்மளுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனால் இப்போ நம்ம ஸ்பேனர் கேட்கும்போது கொடுக்க மாட்டேங்கிறேன். அது சூப்பர் தான், ஒரு நல்ல விஷயம் தான். அதே மாதிரி நேற்று ஒரு லைவுக்கு போனேன். அந்த ஃப்ரெண்டும் நல்ல ஃப்ரெண்டு தான். அவங்கக்கிட்டேயும் ஸ்பேனர் கேட்டேன். அதாவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஸ்பேனர் கேட்டேன். அவங்க வந்து செக் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு ஐயோ ஸ்பேனர் வரமாட்டேங்குதே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க சொல்லி சமாளித்ததும் எனக்கு தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல, அப்படி தான் இருக்கணும். ஸ்பேனர் அப்படின்றது உடனே வந்து பழகுறாங்க, நல்லா பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஸ்பேனர் கொடுக்கக்கூடாது. தயவு செஞ்சு ஸ்பேனர் கொடுக்காதீங்க. எல்லாருக்கும் நீங்கள் ஸ்பேனர் கொடுக்கும்போது உங்களோட சேனல் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், நிறைய ஃப்ரெண்டு கேட்ட ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து மித்து. ஆமாம், மித்து லாஸ்ட் நேம் இப்போ கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது அப்புறம் இன்னொரு தோழி கேட்டிருந்தாங்க, நான் வந்து இப்போ தான் லைவ் வந்து போட்டுட்ருக்கேன், லைவ் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து லைவ் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா நாலு மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் காட்டுது. மொதல் நாள் வந்து லைவ் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் பார்க்கும்போது நாலு ஹவர்ஸ் வந்து காட்டுது. அதையே ரெண்டு நாள் கழித்து நான் பார்க்கும்போது எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து வெறும் ஒன்று தான் இருக்குது, மீதம் உள்ளதெல்லாம் எங்கே போச்சு தெரியலையே அப்படின்றாங்க. அது அப்படி இல்லைங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா, அதாவது உங்களுடைய அந்த நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் காட்டுது இல்லையா, அந்த மீதி இருக்கிற மூணு மணி நேரம் ஸ்பேம் அப்படின்றதுக்கு நம்மளுடைய யூடியூப்லேயே வந்து அதில் ஆட் பண்ணிப்பாங்க. மொத்தமாக நீங்கள் த்ரீ தௌசண்ட் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எய்ம் பண்ணோன்னே அந்த அந்த ரிட்டர்ன் ஆச்சு இல்லையா, அதாவது உங்களுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மி ஆயிடுச்சு இல்லையா, அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிடுவாங்க. ஒரு நாள் வந்து லாஸ்ட்டாக த்ரீ தௌசண்டில் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படி கம்மியானாலும் உங்களுக்கு நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அதில் ஆட் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் இன்னொருத்த ஒருத்தர் வந்து டவுட்டு கேட்டிருக்காங்க. இன்னொரு தோழி கேட்டிருக்காங்க, சிஸ்டர் நான் வந்து சொல்லியிருந்தேன், அதாவது மானிட்டேஷன் வந்து எதனால கேன்சல் ஆயிடுச்சு ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அதாவது நீங்கள் வந்து போட்ட வீடியோவை ஒரு நாள் மொதல் நாள் போடுறீங்க அப்படின்னா திரும்ப வந்து மறுநாளோ இல்லை ஒரு வாரம் கழிச்சோ ஏ ஒரு மாதம் கழிச்சோ அதே வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணதை வச்சு திரும்பவும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா YouTube தரப்புலேருந்து உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதுக்கு வந்து ஒரு தோழி கேட்டிருக்காங்க, அதாவது ஒரு டைம் தானே போ போடக்கூடாதா, இல்லை நாலு தடவை போட்டால் தானே ரீயூஸ்டு கண்டென்ட்னு வரும், ஒரு தடவை வந்து திரும்பவும் போட்டதை போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அப்படி போடவே கூடாது. ஒரு தடவை போட்டாலும் இல்லை நீங்கள் பத்து தடவை போட்டாலும் அதுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும், உங்களுடைய மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும். நீங்கள் அப்படி வந்து லாங் வீடியோவாக இருக்குது அப்படின்னா பார்ட் ஒன்று அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நாள் கழிச்சு வந்து பார்ட் டூ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதுலேயே வந்து நீங்கள் போட்டதே வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி போட்டதே போடவும் கூடாது. லாங் வீடியோவாக இருந்தால் பாதியை வந்து மொதல் நாள் போடுங்க, இன்னொரு நாள் இல்லை ஈவினிங் கூட காலையில் பாதி போட்டிங்களா ஈவினிங் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக ஷேர் பண்ணுங்கள். அப்படி கூட போடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் போட்டதே போடும்போது ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து உங்களுடைய மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு, அதாவது முக்கியமான இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.